தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டம் நாசரேத் பேரூராட்சிக்கு உட்பட்ட பெத்தானியா நகர் பகுதியில் காட்டுநாயக்கன் சமுதாயத்தைச் சேர்ந்த சுமார் 150 குடும்பத்தினர் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது பரபரப்பு ஏற்பட்டது. மேற்படி பகுதியைச் சேர்ந்த மக்கள் 300 வாக்காளர்களை கொண்ட பகுதியாக இது உள்ளது. சுமார் 20 ஆண்டுகளாக எந்த அடிப்படை வசதிகளையும் எந்த ஒரு அரசியல் அமைப்போ அல்லது அரசு துறையோ செய்து தரவில்லை என குற்றம் சாட்டிய அம்மக்கள் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை இப்பகுதி மக்கள் புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளனர். இதனால் அப்பகுதி முழுவதும் மின் கம்பங்களில் கருப்பு கொடி கட்டி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இதுவரை யாரும் தங்களது கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என கூறி இன்று காலை ஊடகத்திற்கு பேட்டியளித்தனர்.
நாங்கள் அந்த நாசரேத் டவுன் பகுதியில் காட்டநாயக்கன் காலனியிலேருந்து நாங்கள் காட்டுநாயக்கன் சமுதாய சார்பாக நான் பேசுகிறேன். இந்த தேர்தல் புறக்கணிப்புங்கிறது வந்து எங்களுடைய ஒரு பெரிய ஆசை கிடையாது. ஆனால் எங்களுக்கு ஒரு வருத்தகரமான செய்தி என்ன அப்படின்னா, ஒரு 25 வருஷமாக எங்களுடைய கிராமத்தில் வந்து எந்த ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு பொதுத்துறையோ இல்லை ஒரு அரசு துறையோ எங்களுக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கலங்கிறது தான் உண்மை. இதை நாங்கள் எப்படி தெரிவிக்கிறோம் அப்படின்னா, நாங்கள் பல இடங்களுக்கு நாங்கள் போகிறோம், வேலைக்கு போகிறோம், பல கிராமங்களுக்கு நாங்கள் தண்ணி எடுக்க போகிறோம். இதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு இருக்கிற வசதியில் கூட ஒரு 10% வசதி கூட எங்களுடைய கிராம மக்களுக்கு வந்து எந்த ஒரு துறையும் வந்து எங்களுக்கு செய்து கொடுக்கல அப்படிங்கிறத நாங்கள் ரொம்ப வருத்தகரமாக தெரிவிச்சுக்கிறோம். முதல் வசதி வந்து ஒரு ரோடு வசதி எங்கள் ஊரில் கிடையாது. கடந்த இப்போ ஒரு மழை பெஞ்சிச்சு இல்லையா, அந்த மழை வரும்பொழுது எங்களால் நடந்து கூட போக முடியலை. நிறைய பெரியவங்க வந்து வண்டியிலேருந்து வரும்போது கீழே விழுந்து அவங்களுக்கு உடம்புல கூட அடிப்பட்ட சிகிச்சை அளிக்கக்கூடிய நிலைமை கூட நாங்கள் வந்திருக்கிறோம். அது இல்லாமல் குடிக்கிற தண்ணிக்கு வந்து எங்களுக்கு ஒரு டேங்கு கட்டி கொடுத்துருக்குறாங்க. அது வந்து உப்பு தண்ணி. அந்த டேங்க்கு வந்து அந்த தண்ணியை வந்து நாங்கள் பிரயோஜனப்படுத்த முடியாத ஒரு தண்ணி. அதை வச்சு நாங்கள் துணி மட்டும் தான் துவைக்க முடியுமே தவிர வேறு எந்த ஒரு பயன்பாட்டிற்கும் நாங்கள் கொண்டு வர முடியாது. அதனால் நாங்கள் எங்களை மக்கள் என்ன செய்கிறோன்னா, பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு போய் நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வர்றாங்க. சில குடும்பத்தில் வந்து ஆண்கள் இருக்கிறாங்க, சில குடும்பத்தில் ஆண்கள் கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீட்டு வேலைக்கு போகிற பெண்கள் மத்தியில் அவங்க எப்படி வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்க செய்வாங்க அப்படிங்கிறது ரொம்ப வருத்தகரமான நாங்கள் ஒரு செய்தி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, ஒரு தண்ணி இங்கே கட்டி கிடந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணி போகிறதுக்கான வடிகாலுடைய வசதி சுத்தமாகவே கிடையாது. ஒரு ஊர் முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி அதிகமாக தண்ணி கட்டி கிடக்கிறதுனால எங்கள் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு அதிவிரைவாக வந்து நோய் தொற்று அதிகமாக ஏற்பட்டு நிறைய பிள்ளைங்கள் வந்து இங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கூட நிறைய தடை இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் இது மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். அதனால் தயவு செய்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, இந்த தேர்தல் புறக்கணிப்புங்கிறது எங்களுடைய விருப்பமாக நான் தெரிவிக்கலை. நாங்கள் நிறைய தடவை நாங்கள் பஞ்சாயத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு நேராக வர்றாங்க, அவங்க இடத்த ஃபுல்லாக நீட்டாக அளக்குறாங்க, உங்களுக்கு சீக்கிரத்தில் இதை நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோன்னு சொல்லி எங்கள்கிட்ட சந்தோஷமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் பட் சொல்லி ஒரு மாதம் காலம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ஆச்சு. 5 தடவை வந்திருந்தாலும் 5 தடவையும் எதுவுமே இது வரைக்கும் செஞ்சு கொடுக்கல. இப்படி ஒவ்வொரு பக்கத்தில் உள்ள கிராமத்தையே கவனம் செலுத்துகிற இவங்க எங்களோட காட்டுநாயக்கன் மக்களுங்கிற ஒரே காரணத்துக்காக செய்யாமல் இருக்கிறது இது ரொம்ப தப்பு அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இது உண்மையிலே தயவு